இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இந்த சுதந்திர தினத்தன்று அகிம்சை என்ற ஆயுதத்தை பற்றி தான் நான் உங்களுடன் பேச வந்துள்ளேன். அகிம்சை நமக்கு டெஃபினிஷன் தெரியும். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருது. கத்தி நம்ம கையில் தான் இல்லை, ஆங்கிலேயர் கையில் இருந்துச்சு. ரத்தம் நம்ம மட்டும் தான் சிந்தணும். இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் நடத்த எவ்வளோ மன வலிமை வேணும். வீரமாக ஒருத்தங்களை துப்பாக்கி எடுத்து சுட்டு நம்ம நம்ம வீரத்தை காட்ட முடியும். ஆனால் அசையாமல் நீ அடிப்ப, எவ்வளோ அடித்தாலும் நான் வந்தே மாதரம்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன், கொடியை கீழே போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு எவ்வளோதோ மன உறுதி வேணும். இன்றைக்கி கூட நம்ம
எழுவத்தொம்பதாவது சுதந்திர தின
கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நாம் ஏதாவது மன உறுதி வச்சுருக்கோமா? நமக்கு இந்த சுதந்திரம் கிடைச்சதை நினச்சி நம்ம பெருமைப்படுற இந்த நாளில் நாமளும் ஆங்கிலேயரை வெளியே விரட்டிட்டாங்க, ஆனால் வறுமையை நம்ம விரட்டிட்டோமா? பாரதி சொன்னது போல், தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம். அதே மாதிரி வள்ளலார் சொன்னார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். இப்பவும் நம்ம மனசில் ஒருத்தங்களுக்கு உணவு இல்லை அப்படின்னா அதை ஒழிக்கணுங்கிற அந்த மன உறுதி நமக்குள்ளே வரணும். அதை இந்த
எழுவத்தொம்பதாவது சுதந்திர தின.
நான் இன்னைக்கு ஒரு டெசிஷனாக எடுத்துக்குவோம். நம்ம கட்டாயம் எல்லாருக்கும் உணவு கிடைச்சி எல்லாருமே வறுமைங்கிற கொடிய அரக்கன்கிட்ட இருந்து என்னைக்கு விடுதலை பெறுறோமோ அன்னைக்கு தான் முழுமையான சுதந்திரம் நமக்கு கிடைக்கும். எல்லாரும் எல்லாமே பெற வேண்டும், இங்கு இல்லாமே இல்லாத நிலை வேண்டும் என்ற நிலையை உருவாக்குவோம். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.